வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூனேவில் இருக்கக்கூடிய shaniwar wada அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு இஸ்லாமிய பெண்மணி தொழுகை நடத்துனாங்களாம். அதை வச்சுக்கிட்டு பாஜக குய்யோ முயோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த இது பண்ணணும், சுத்தம் பண்ணணும், அது இதுன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன நடந்தது, இது என்ன இடம், அந்த இடத்துக்கு இவர்கள் வைக்கக்கூடிய கிளைம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தான் விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
புனே வந்து சிவாஜியோட காலத்தில் அவரது ராஜ்யத்தின் தலைநகராக இருந்த நகரம் அது. பாம்பேலாம் அதுக்கப்புறம் தான் பின்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு போர்ட் சிட்டின்னு வச்சுக்கிங்க. புனே தான் அப்போ வந்து தலைமையாக இருந்தது. அது அவங்க அப்பா காலத்திலேருந்தே அது வந்து அவங்களோட ஜாகீரோட தலைமையாக இருந்தது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, நிறைய பேர் வந்து நம்ம தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, சிவாஜியோட அப்பா அவங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டாரு, அதனால ராமதாஸ்னு ஒருத்தர் தான் அவரை வளர்த்தாரு. நமக்கு நிறைய படம் பார்த்துருப்பீங்க, ஒரு காவி வேட்டி போட்டுக்கிட்டு ஒரு சாமியார் மாதிரி உட்காந்துருப்பார், சிவாஜி வந்து வில்லு விடுவார், இல்லைன்னா இப்படி கத்தி வச்சுட்டு நிற்பாருன்ற மாதிரிலாம் காமிச்சு போட்டிருப்பாங்க. அது எல்லாமே பொய், சரியா? நமக்கு என்ன ஒரு சின்ன வயசில் எனக்கே ஒரு இமேஜ் என்ன தோணுச்சுன்னா, சின்ன வயசுலேயே அப்பா விட்டு போயிட்டார், பாவம் கஷ்டத்தில் இருந்தார் போல இருக்கு, ஒரு நல்ல பிராமணர் கூட இருந்து வளர்த்துருக்காரு பாரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராமதாஸ்ன்றவர் யாருன்னா அவங்க அப்பாட்ட கணக்கு புள்ள வேலை பார்த்துட்டு இருந்தவர். புனே கோட்டையில் உட்காந்து கணக்கு வழக்கு எழுதுறது தான் அவரோட வேலை. அப்போ இவர் யார், அவங்க அப்பா யாருன்னா ஜாகீர்தார். ஜாகீர்தார் அப்படின்னு சொன்னால் நவாபுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளதுன்னு வச்சுக்கலாம் நீங்கள். அதாவது முகலாய ஆட்சியில் இப்படி தான் வரும். நவாப், அப்புறம் சுபதார், அப்புறம் ஜாகீர்தார், அப்புறம் சுபா, ஜாகீர், இப்படி ஜமீன் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. சில பல ஜமீன்தார்களுக்கு ஹெட்டாக இருந்தவர் தான் சிவாஜியோட அப்பா, சரியா? அவங்க ஒன்றும் ஏழை குடும்பம்லாம் கிடையாது. சரி, விட்டுட்டு போனாருன்னு கேட்டால் என்ன ஏன் விட்டு போனாருன்னா, பெங்களூரில் இருந்த இன்னொரு சுல்தான் வந்து எனக்கும் ஜாகீர்தாராக வாங்க அப்படின்னு சொல்லி அவரை பெங்களூருக்கு கூப்பிட்டாருன்றதுனால ப்ரொமோஷனில் போகிறாரு. இந்த ஜாகீரை வந்து தன்னுடைய மச்சான், அதாவது சிவாஜியோட அம்மா இருக்காங்களா ஜீஜாபாய், அவங்களோட அண்ணங்கிட்ட தான் கொடுத்துட்டு போகிறார். நீ இருந்து பார்த்துக்கோன்னு. அவங்க மாமா தான் இவருக்கு போர்க்கலையிலேருந்து எல்லா பயிற்சிகளும் கொடுக்குறது சிவாஜிக்கு. அதன் பிறகு அவருக்கு தக்க வயது வந்த பிறகு அவரை பெங்களூருக்கு வர வச்சு அங்கே திருமணம்லாம் செய்து வைத்து மறுபடியும் அனுப்பிச்சு வைக்கிறார். ஸோ இவர்கள் நமக்கு விடுற கதை என்னென்னா, இது மாதிரி ஒரு கதையை விட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பூனே என்பது அப்படியே அவர் ஒரு சிவாஜியின் முக்கியமான தலைநகராக இருந்த ஒரு நகரம். சரி, இந்த shaniwar wada அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேஷ்வாக்கள்னு சொல்லி வராங்க. பேஷ்வா பாஜிராவ், முதலாம் பாஜிராவ் அப்படின்றவர் கட்டின ஒரு அரண்மனை அது. சரியா? இந்த பேஷ்வாக்கள் யார், இவர்கள்ட்ட ஏது இந்த காசு, அந்த எங்கேருந்து இவங்க வந்தாங்க அப்படின்னு நிறைய பேர் குழம்புவாங்க. சிவாஜிக்கு பிறகு மராத்தா கான்ஃபெடரேட், ஒருங்கிணைந்த மராத்தியம் அப்படின்னு ஒரு ராஜ்யம் மாறிடுச்சு அப்படி இப்படின்னு கதை விடுவாங்க. உண்மையை நடந்தது என்னென்னா, சிவாஜி இறந்த பிறகு அவரது சாம்ராஜ்யத்தை பிட்டு பிட்டாக ஆட்டையை போட்டாங்க. அதுதான் விஷயமே. அதாவது சிவாஜிக்கு முடிசூட்டும் போது முடிசூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து சொன்னாங்க. அதில் முக்கியமாக சொன்னது யாருன்னா இந்த ராமதாஸ். இவர்கிட்ட கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்தவர். அப்போ கூட சிவாஜி என்ன சொல்கிறாரு, எனக்கு முடிசூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியா இந்த பூனே கோட்டையை உனக்கு எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு இருக்காரு. அப்போவும் அந்த ஆள் முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, காசிலேருந்து காகப்பட்டர்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து முடிசூட்டு விழாலாம் நடக்குது. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து அவங்க கொஞ்ச நாள்ல அவங்க அம்மா இறந்துடுறாங்க. இறந்த உடனே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சரியான முறையில் பண்ணலை, அதனால தான் உங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏமாற்றி அவருக்கு ரெண்டாவது வாட்டி முடி சூட்டுறேன்னு சொல்லி மறுபடியும் காசையெல்லாம் ஆட்டையை போடும்போது முக்கியமாக ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, ஒரு 8 பார்ப்பனர்களை மந்திரியாக்கணும் அப்படின்னு. சித்பவன் பார்ப்பனர்கள் 8 பேரை மந்திரியாக மாதா வச்சுதான் நீங்கள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு அந்த கண்டிஷனுக்கு இணங்க தான் இந்த 8 பேரை மந்திரியாக வைக்கிறார். இந்த 8 மந்திரிகளும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிவாஜியோட மகன் சாம்பாஜியை அரசனான பிறகு அவனுக்கும் அவுரங்கசீப்புக்கும் ரொம்ப தொடர்ச்சியாக சண்டையை மூட்டி விட்டு கடைசியில் சிவாஜியோட ரெண்டாவது மனைவி இவர் கானக பகுதியில் இருக்கும்போது எங்கே இருப்பாருன்றதை அவுரங்கசீப்புக்கு போட்டு கொடுத்து அவுரங்கசீப்ட மாட்டி விட்டது சாம்பாஜியை அவங்களோட சித்தி. இந்த பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து தான் சொன்னது, உங்கள் பையன் ராஜாராம வந்து மந்திரியாக்கிற, இது ராஜாவாக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி சாம்பாஜியை போட்டு தள்ளினதுக்கப்புறம் இந்த ராஜாராம் கொஞ்சம் பயந்த சுபாவம். அவனை பயமுறுத்தி நீ இங்கே இருந்தனா அவுரங்கசீப் உன்னை கொன்னுடுவான், நீ வந்து செஞ்சிக்கோட்டைக்கு போயிடு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஏமாற்றி அமுச்சு விட்டாங்க. அப்புறம்தான் ராஜாராம் வந்து இங்கே செஞ்சிக்கோட்டைக்கு வந்துடுறாரு. செஞ்சிக்கோட்டைக்கு ராஜாராம் வந்த உடனே இந்த மந்திரிகள்லாம் இருந்தான் பார்த்தீங்களா, இவர்கள்லாம் சேர்ந்து ராஜ்யத்தை ஆளு கொஞ்சமாக பங்கு போட்டுக்கிட்டாங்க. காக்கி நாடா உண்டு பாவாடை நாடா இருந்தும்பாங்கல்ல, அது மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. பிரிச்சுக்கிட்டு தலைமை ஒருத்தர், அவர் தான் பேஷ்வா, அவருக்கு கீழே மற்றவங்கெல்லாம் அந்த குவாலியருக்கு ஒருத்தர், இதுக்கு ஹன்சிக்கு ஒருத்தர், அதுக்கு ஒருத்தர், இதுக்கு ஒருத்தர்னு ஒவ்வொரு பகுதியாக சிவாஜி கஷ்டப்பட்டு பிடிச்சி உருவாக்கின சாம்ராஜ்யத்தை ஒன்றுமே செய்யாமல் ஆட்டையை போட்டு அந்த இடங்களை பூரா பிரித்து பங்கு பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சாம்பாஜியோட பையன் வந்து அப்போ அவுரங்கசீப் கிட்ட வீட்டு சிறையில் இருக்கிறார். அது ஒரு சிக்கல். அப்போ சாம்பாஜிக்கு அடுத்தால அவர் பையன் சாகு தான் வரணும். சாகுவால் உடனே வர முடியல. எப்போ வர்றாரு? அவுரங்கசீப் செத்ததுக்கப்புறம் தான் வர்றாரு. அதுக்கு முன்னாடியே இவனுங்க மொத்தமாக எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு பங்கு பிரிச்சுட்டாங்க. பங்கு பிரித்து தனித்தனியாக இதெல்லாம் எங்கள் ஊர், அதாவது உழைச்சி சம்பாதிச்சது பூரா சிவாஜியும் சாம்பாஜியும், நோகாமல் ஆட்டையை போட்டது இந்த பேஷ்வாக்கள் பூரா சேர்ந்து. அப்படி அந்த பூனேயில் கட்டப்பட்ட அந்த பேஷ்வாவோட ராணி இருப்பார்ல, அந்த பார்ப்பனரின் மனைவி, அவளுக்காக கட்டின ஒரு மாளிகை அது. சரியா? அதுதான் shaniwar wada. இப்போ அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். இப்போ என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சைட், அங்கே வந்து தொழுகையெல்லாம் நடத்தலாமா? இந்த வாதம் சரியா? அது ஒரு இந்து கோயிலாக இருந்து இந்து கோயிலுக்குள்ளே போய் தொழுகை நடத்துனாங்கன்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு திருட்டு பார்ப்பன மந்திரி தன்னுடைய ஆசை நாயகிக்காக மனைவிக்காக கட்டின ஒரு உல்லாச மாளிகை. அந்த உல்லாச மாளிகையில் அது வந்து வரலாற்றுக்காக ப்ரிசர்வ் பண்ணப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு என்னங்க ரூல்ஸு? ஒன்றும் கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு அந்த 5 நேரம் தொழுகை நடத்திருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாரும்லாம் செய்கிறது கிடையாது. ஒரு சிலர் வந்து அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் போவாங்க. எல்லாருங்க சொல்ல முடியாது, எல்லாருமே போகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போது அந்த தொழுகை நடத்தினதுனால இப்போ எங்கள் அலுவலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண் ஒருத்தர், இன்னொரு இஸ்லாமிய ஆண் ஒருவர் வேலை பார்த்தாங்க. அந்த இஸ்லாமிய ஆண் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து மார்க்கெட்டிங் ஜாபாக அவர் எப்பவும் வெளியே போயிடுவார். அதனால் அவருக்கு அந்த நேரத்துலலாம் பண்ண முடியாது. ஆனால் இந்த பெண்மணி வந்து வழக்கமாக அந்த மத்தியான நேரத்தில் உள்ள தொழுகையை மட்டும் கரெக்டாக பண்ணுவாங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து ஆஃபீஸுன்றதுனால அதுக்கு வீடு தான் ஆஃபீஸ் மாதிரி வச்சுருந்தோம். அதனால் அந்த கிச்சன் பகுதியில் நாங்கள் எதுக்கும் பயன்படுத்த மாட்டோம். அவங்க அந்த கிச்சன் பகுதியை அவங்க எக்ஸ்க்ளூசிவாக அந்த தொழுகை நேரத்துக்கு பயன்படுத்திப்பாங்க. இந்துக்களுக்கு கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணுன்னு இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு சர்ச்சில் போய் சாமி கும்பிடணுன்னு இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு அப்படிலாம் எந்த கட்டுப்பாடெலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டிலேயே கும்பிட்டுக்கலாம், வெளியே எங்கே இருந்தால் வெளியே கும்பிட்டுக்கலாம். நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்குறேன், அங்கங்கே அந்த வேலை செய்யும் இடங்கள்லேயே அவர்கள் தொழுகை நடத்துவது. அதுபோல் அந்த அந்த பெண்மணி அவங்க அந்த இஸ்லாமிய கோட்பாடுகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்திருக்கலாம். அதனால் ஒரு திறந்த வெளி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு புல்வெளி அது.
அது வந்து அந்த ராணியின் அந்த புற ரூம்னு கூட கிடையாது, அது ஒரு புல்வெளி. அந்த புல்வெளியில் அவங்க தொழுகையை நடத்தியிருக்கிறாங்க. தொழுகையை நடத்தினதை ஒரு பெரிய குற்றமாக்கி அந்த வழக்கமாக எடுத்துன்னு வருவாங்களே பஞ்சகவ்யம், மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி, பால், தயிர், நெய் இதெல்லாத்தையும் போட்டு கலந்து அதை கொண்டாந்து தெளித்து சுத்தம் பண்ணி இருக்கிறாங்க. அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அதுக்காக கெட்டப்பட்டு அதில் ஒரு பாரம்பரியம் இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த பார்ப்பனர்கள் திருட்டுத்தனமாக சிவாஜியை ஏமாற்றி, சிவாஜி வம்சத்தினரை ஏமாற்றி, அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா சாகு மகாராஜ் வந்து திரும்பி அங்கேருந்து வரும்போது ஒரே ஒரு கோட்டையை மட்டும்தாங்க கொடுத்தாங்க. இந்த குவாலியர் பக்கத்தில் ஏதோ ஒரு கோட்டை அது, அந்த ஒரு கோட்டையை தவிர மீதி எல்லாத்தையும் ஆட்டையை போட்டாங்க. சிவாஜி தனி மனிதனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி ஒரு 24 வயசில் தொடங்குறார். அது முதல்ல 16 வயசுலேயே ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த இவங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருந்த சுல்தான் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கம்முன்னு இருப்பார். ஒரு 23 24 வயசில் தொடங்கி தன்னுடைய 35 36 வயசுக்குள்ளேயே ஒரு 10-12 வருடத்துக்குள்ளேயே அந்த பகுதிகளில் சுமார் 375 கோட்டையை தன்னுடைய வீரத்தால் கைப்பற்றினார். இவங்க என்ன பண்ணாங்க, பார்ப்பனர்கள் சிவாஜி இறந்து அவர் பையன் சாம்பாஜி இறந்து ராஜாராம் அவர் இதில் செஞ்சிக்கோட்டையிலே இருந்து அங்கேயே செத்துட்டார். அப்புறம் அவருக்கு பிள்ளைங்களும் கிடையாது, அவரே சின்ன வயசு. அப்புறம் சாகு வர்றார். சாகு வரும்போது ஒரே ஒரு கோட்டையை மிச்சம் கொடுக்குறாங்க. 375 கோட்டை எங்கே இருந்தது, ஒரு கோட்டை எங்கே இருக்குது? அப்போ அதுலேருந்து வந்த வருமானங்கள் எல்லாத்தையும் இந்த பார்ப்பனர்கள் ஃபுல்லாக ஆட்டையை போட்டு மட்டும் இல்லை, நம்ம அந்த நாக்பூர் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ், நாக்பூர் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருப்போம்ல. நாக்பூர் ஏன் ஹெட் குவார்ட்டர்ஸாக மாறிச்சு தெரியுங்களா? இவங்க பூரா இந்த பேஷ்வாக்கள் குரூப்லேருந்து வந்தவங்க அவனுக்கு பூரா. சிவாஜி மாதிரி ஒருத்தன் ராஜ்யத்தை உருவாக்கி வச்சா ஆட்டையை போட்டு ராஜாவாகிறதுக்கு வேணால் தெரியும். ஆட்டையை போட்டு ராஜாவாகி அதுக்கப்புறம் என்னமா மக்களுக்கு ஏதாவது செஞ்சாங்களா? ஒன்றும் ஒரு கர்மமும் செய்யலை. சிவாஜியோட படையில் ஆப்கானிஸ்தான்காரங்க இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் இவங்க வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, தூய்மை பண்ணுறேன் தூய்மை பண்ணுறேன்னு பாதி பேர் எல்லாரையும் துரத்தி விட்டாங்க. அப்புறம் கடைசியில் போய் டெல்லியில் போய் அடி வாங்கிட்டுலாம் வந்தாங்கன்னு வச்சுங்க. அது ஒரு கதை இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் போனோம்னா ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரியாக போகும். அதாவது சிவாஜியை ஏமாற்றி ஆட்டையை போட்டு அந்த காசில் ஒரு ராஜா தான் மனைவிக்கு, ராஜான்னு தன்னை சொல்லிக்கிட்ட ஒரு பார்ப்பனர் தன் மனைவிக்கு கட்டின ஒரு வீடு அது. அது கொஞ்சம் பழைய காலத்து வீடுன்றதுனால அதை ஹிஸ்டாரிக்கல் சின்னமாக வச்சுருக்காங்க. அந்த தொழுகை நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் அவங்க தொழுகை நடத்துனதில் அதோட புனிதம் போயிருச்சுன்ட்டாங்க. அது என்னடா புனிதம்னு சொல்கிறது, அதுனா கோயிலாடா? கேடு கெட்ட பசங்களா, கடுப்பாகுதுங்க இவனுங்களோட இந்த பார்ப்பனியத்தின் அட்டகாசம் வந்து செம்ம கடுப்பாகுது. ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.